Vijay Vijay எது பண்ணாலும் அது ஒரு பெரிய பரபரப்பாகிட்டே இருக்குது. அது ஆகி தான் ஆகும். வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒரு மூணு விஷயம் விஜய் பற்றி. ஒன்று வந்து இன்னைக்கு போட்டிருக்க அந்த வீடியோ, அந்த வீடியோ வந்து அந்த வீடியோ அவங்க கட்சியினருக்கு போட்டது வந்து. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு ஏன் இன்னும் முடியல. அதை தாண்டி சச்சின் படம் வந்து ஒரு ரீ ரிலீஸ் வந்து ஏற்கனவே வந்து வணிக ரீதியாக வணிக ரீதியாக ஒரு தோல்வி படம் அது. மட்டும் வந்து விமர்சன ரீதியாக ஒரு ஹிட் படம். அது ரீ ரிலீஸில் எப்படியாப்பட்ட ஒரு கலெக்ஷனை கொடுத்தது. ஓகே, இதை பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கி திடீர்னு அதாவது பனையூரில் டிவிகேனுடைய அந்த சோஷியல் மீடியா ஐடி விங் நிர்வாகிகளுடைய ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருக்குது. அந்த கூட்டத்திற்கு வீடியோ காலில் வந்து விஜய் பேசுனது வந்து அவர்களுக்காக வந்து அது சொன்னது என்னென்னா, இந்தியாவிலேயே வந்து IT wing ரொம்ப ஸ்ட்ரென்த்தான IT wing எங்களது தான், நம்மளது தான், அது மாற்று கருத்தே கிடையாது கிடையாது. அந்த IT wing அந்த சோஷியல் மீடியாவை மிக ஜாகிரதையாகவும் மிக கண்ணியமாகவும் மிக நேர்த்தியாகவும் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தணும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயங்க விஜய்கிட்ட வந்து. இதை தொடர்ச்சியாக அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார், செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியா தான் வந்து மிக மோசமான ஒரு இடத்தில் இருக்கிறதுன்ற மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா முகம் தெரியாதவர்கள் பண்ணுகிற அந்த வேலை தான் வந்து. நீங்கள் சோஷியல் மீடியாவை தாண்டி சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் எத்தனை மோசமான விமர்சனங்கள் கொடுத்தாலும் நம்ம நேரில் போகும்போது அது நேரில் சந்திக்கும் போது அது உல்டாவாக மாறி இருக்குது. அதுதான் உண்மை வந்து. அப்படியாப்பட்ட ஒரு சோஷியல் மீடியாவில் நீங்கள் கண்ணியத்தோடு நடந்துங்க, கண்ணியத்தோடு நடந்துங்கன்னு விஜய் சொல்கிறது, அந்த கண்ணியத்தை அவர்கள் தொடர்ச்சியாக டிவிகே தொண்டர்கள், இந்த டிவிகே ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் மிக எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கரெக்டாக பண்ணிட்டு வராங்க. அதுக்கு இன்னொரு காரணம், முதல் காரணமாக நான் சொல்கிறது என்னென்னா, விக்கிரவாண்டி மாநாடு நடந்தது. மாநாடுக்கு முன்னாடி வரைக்கும் சீமான் விஜயை தம்பி தம்பின்னு பேசுகிறார். மாநாட்டிற்கு பிறகு ரோட்டில் நின்னா லாரி அடிக்கும், கூமுட்டை அரசியல் பண்ணுற, what bro இப்படியா பேசி இதுவானோன்னு இறங்கி விஜய் தொண்டர்கள், அப்படி தான் சொல்லணும், விஜய் தொண்டர்கள் இறங்கி சோசியல் மீடியாவில் அப்படி வெளு வெளுன்னு வெளுத்தவொடனே அடுத்த நிமிஷமே வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தார் விஜய். அறிக்கையாக கொடுத்தார், வாய்மொழி உத்தரவும் சொல்லியிருந்தார். வந்து தயவு செய்து யாரையும் தனி மனித தாக்குதல் நடத்தாதீர்கள், எல்லாரும் நமக்கு வேணும், யாரையும் வேணாம், யாரையும் வந்து இதுவே பண்ணாதீங்க. அதுவும் குறிப்பாக சீமான் சம்பந்தப்பட்ட போட்ட பதிவுகள்லாம் உடனே நீக்குங்கன்னு எந்த அளவுக்கு பதிவுகள் கடகடன் வந்து அந்த அளவுக்கு நீக்கப்பட்டது. அதை தாண்டி யாராவது டிவிகே சம்மந்தமாக விமர்சனங்கள் பண்ணாலோ, விஜயை பற்றி இருந்து ட்ரோல் பண்ணாலோ இப்போ எதுவும் எதிர்வினை ஆற்றதில்லை. ரொம்ப மோசமாக போனால் தான் எதிர்வினை. ஏன்னா அது கூட இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குதுங்க. ஆனால் இன்னைக்கு நடந்த அந்த கூட்டத்தில் விஜய் தொடர்ச்சியாக, ஏன்னா நமக்கு கொடுத்த அந்த மீடியாவுக்கும் இல்லை சோசியல் மீடியாவும் வெளியிட்ட அந்த வீடியோ வந்து கொஞ்ச நேரம் தான். ஆனால் நிறைய வீடியோக்கள் குறிப்பாக அந்த IT wing சம்மந்தமாக வந்து அந்த நிர்வாகிகளுடைய பேரை சொல்லிலாம் விஜய் கூப்பிட்டுருக்காரு. வந்து பேரை சொல்லிலாம் கூப்பிட்டுருக்காரு. அப்புறமா என்னென்னு இது பண்ணியிருக்காரு. இதுக்கு ஏன் ஏங்க என்னங்க இதோ இருக்கிற பனையூருக்கு வந்து அவர் வந்திருக்க கூடாதா அப்படின்லாம் ஒரு கேள்வியெலாம் இருந்திருந்தது. திரும்ப வந்து ஒரு வீடியோ காலில் தானா, ஏன்னா ஏற்கனவே வந்து அவர் பார்த்தீங்கன்னா பனையூர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு, வெளியே வராத அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்பொழுது நான் டிவிகே சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள் சில பேர்கிட்ட கேட்டபோது, இன்னும் ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு முடியலைங்கன்னு. ஏங்க இன்னுமா முடியல அப்படின்னா, அது எக்ஷன் ஆகிட்டே இருக்குது வந்து தொடர்ச்சியாக அதை அந்த படப்பிடிப்பை தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது வந்து. இந்த ஸ்கிரிப்டில் நிறைய மாறுதல்லாம் பண்ணியிருக்காங்க. விஜயோடைய ஆலோசனையில் திரும்பவும் அதில் வந்து நிறைய கரெக்ஷன் பண்ணி நிறைய ரீஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏறக்குறைய முடிஞ்சிடும். இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள முடிஞ்சிடும். அந்த ஜனநாயகன் படத்தினுடைய அந்த கெட்டப்பில் இருந்து தான் அவர் பேசுறது வந்து. திரும்ப விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் நம்பர் ஒன் இடத்துல நாங்கள் தான் சோஷியல் மீடியாவில் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிச்சயமாக அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா விஜய் வந்து ஒரு பரந்தூருக்கு போனாலும் சரி, ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போனாலும் சரி, வேறு எங்கே வந்து பேசினாலும் சரி, அது ஒரு நேஷனல் மீடியாவில் மிகப்பெரிய செய்தியாக மாறுகிறது என்பதற்கு அந்த ஐடி விங் மிகப்பெரிய முக்கியமான காரணம். நீங்கள் ஜனநாயகன் படத்துலேயே நான் கேள்விப்பட்டது என்னென்னா, எச் வினோத்கிட்ட சொன்னது, இந்த படத்தில் நீங்கள் அரசியல் கண்டிப்பாக அரசியல் இருக்குது அல்லது ஒரு எதிர்கட்சியோ இல்லை எதிர்கட்சி தலைவரோ ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டவர்களையோ யாரையும் வந்து தாக்குதலாமல் தாக்குற மாதிரியான காட்சிகள் வைக்க வேணாம் பிரதர், எந்த காட்சி வைக்க வேணாம், எந்த வசனமும் வேணாம் அப்படின்னு சொன்னதே ஒரு விஷயம். சரி, ஜனநாயகன் எப்படியாப்பட்ட ஒரு படமாக இருக்குன்னா, நிச்சயமாக விஜய் அரசியலை பேசக்கூடிய படமாக, டிவிகேவனுடைய ஒரு பிரச்சார படமாக கூட இருக்கும்னு ஒரு விஷயம். இப்போ கூட ஷூட் பண்ணுறது என்னென்னா, ஒரு கொள்கை பாடல்கள் தான் படத்திற்காக ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜயோடைய மிக முக்கியமான ஒரு கொள்கை பாடல் தான் அதை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட், இது ஒரு பக்கம் வந்து. இதெல்லாம் மீறி ஐடி விங்கு வந்து பலப்படுத்துறதுக்காக இன்னைக்கு நடந்த அந்த மீட்டிங்கில் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு வ ஒரு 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 IT wing சம்மந்தமான ஒரு கிளாஸ் இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டர் ஒன்றத்தை உருவாக்குங்க, ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த கோச்சிங் சென்டரில் பயிற்சி கொடுங்க. அந்த கோச்சிங் சென்டரில் வந்து வகுப்பு எடுக்கிறவங்களுக்கு ஒரு க ஒரு நியாயமான ஒரு தொகை சம்பளம் கொடுங்க. இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா அது பண்ணுறாங்க வந்து. இன்னைக்கு கூட விஜய் வந்து வீடியோவில் பேசுனது ஒரு நண்பர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார் வந்து, என்னங்க ஒரு ஃபோர்ஸாக பேச மாட்டேன்றாரு அப்படின்னு, வந்து ரொம்ப இது மாதிரி ரொம்ப இதுவாக இதுவாக பேசுகிறேன்னா, ஏங்க அது ஒரு ஸ்டைலு, அது வந்து ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, அது பிடிக்குது அப்படின்னா இயல்பாக இருக்கிறார் வந்து. நீங்கள் பார்த்தோன்னே ஆச்சா போச்சா, ஐடி விங்க நீங்கள் இப்படி பயன்படுத்துங்க, நாம தான் சோஷியல் மீடியாவோட கிங்கு, நாம தான் இந்தியாவில் நம்பர் ஒன்று, இறங்குங்க, நீங்கள் யாரையும் வந்து தனி மனித தாக்கல் நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி இல்லாமல் இயல்பாக இதுதான் விஜயோட இயல்பே இதுதான். நீங்கள் ஆரம்பத்தில் நாளைய தீர்ப்புலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குற நான் விஜய் பார்க்குறது வந்து இப்படி தான் ஒரு பேசிகிட்டு இருப்பாள். இதை மாற்றிக்க வேணான்னு என்னுடைய கருத்து கூட வந்து. எதுக்காக மாற்றிக்கணும்? இந்த இயல்பு வந்து எப்பவுமே இயல்பு வந்து யதார்த்தம் வந்து உண்மை வந்து ஈஸியாக மக்களுக்கு பிடிச்சி போயிடுங்க. அதுவும் குறிப்பாக இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இதை அந்த அளவுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பயிற்சி வகுப்பு, ஒரு பயிற்சி கூடம் ஆரம்பிக்க சொல்லி விஜய் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு கிட்டத்தட்ட ஒரு தொகுதிக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர்கள், இன்னும் ஆறு மாவட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. இந்த ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு முடிச்சுட்டு அந்த ஆறு மாவட்டத்திற்கு நேரடியாக விஜயே வந்து நேர்காணல் பண்ண போகிறார். நேரடியானா யாரும் இதில் வந்து எந்த தலையீடு, ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் பதவி கொடுக்கறதுல தொடர்ச்சியாக வந்து பணம் வாங்கப்படுகிறது, லஞ்சம் வாங்கப்படுகிறது, பணம் கொடுத்தா தான் பதவி அப்படின்ற மாதிரியான ஒரு கரை டிவிகே மேலே இருக்குது. அதனால தான் அந்த ஆறு மாவட்டத்திற்கான மாவட்ட செயலாளர் நிறுத்தி வச்சிருக்கா. அதுதான் முதல் கட்ட வேலை. சரி, ஓகே. இன்னொரு விஷயம் சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்க, ஆனால் அதுவும் ஒரு ஒரு விதத்தில் உண்மை தான் வந்து. ஏன்னா நல்ல காரியம் நல்ல நேரம் பார்த்தெல்லாம் யா எல்லா விஷயங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ கூட நம்ம கூட சொல்லியிருந்தோம், தக் லைஃப் படத்தினுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு செக்மெண்ட் ஒவ்வொரு விழா இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சுபமுகூர்த்த தினத்தில் வச்சுருக்காங்க அப்படின்னு. ரிலீஸ் டேட்டு அப்படி தான் வந்து நிற்குது அப்படின்னு. இப்போ சரி, விஜய் எப்போ அந்த மக்களை சந்திக்கிற பயணத்தை தொடங்க போகிறார் அப்படின்னா, எனக்கு வந்த தகவல் மே பதினஞ்சிலிருந்து அவர் அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறார். குறிப்பாக கோவையிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் முதல் கட்ட பயணமாக தொடர். அது என்னங்க மே பதினஞ்சு அப்படின்போது மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. ஜோதிடருடைய ஆலோசனைப்படி குரு பெயர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து விஜய்க்கு ஏற்பட போகிறது. அன்னிலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க, அது வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் ஆரம்பிக்கிறது ஓகே. இதெல்லாம் மீறி வருகிற இருபத்தி ஆறு இல்லை இருபத்தி ஏழு ரெண்டு நாட்கள் வந்து கோவையில் பூத் கமிட்டி மாநாடு நடக்கிறது நடக்க போகிறது. இப்போ வர இதில் அதில் விஜய் கலந்துப்பாரா அப்படின்ட்டு ஒரு பெரிய சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. வந்து இந்த பூத் கமிட்டி மாநாடு ஐந்து இடங்களில் நடத்துறதுக்கு விஜய் உத்தரவிட்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்குது. சரி, ஜனநாயகன் ஜெகநாயகன் படத்துடைய வியாபாரம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிட்டோம். முந்நூற்றி எழுபது கோடி டேபிள் ப்ராஃபிட் அந்த படத்துக்கு கிடச்சிருச்சு. இப்போ தமிழ்நாடு தேட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் தான் வாங்கியிருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க தகவல். அந்த அளவுக்கு அந்த படத்து மேலே நான் ஆரம்பத்தில் சொன்னேன், விஜயோடைய கடைசி படம் அப்படின்பொழுது, ஏன்னா விஜயோடைய கடைசி படத்துக்கு முந்தைய படமான கோட்டுக்கே அவ்வளோ பெரிய வரவேற்பு இருந்ததுன்னா கடைசி படம் எப்படி இருக்கும் அது. அதனால் அந்த டேபிள் ப்ராஃபிட் வந்து சோல்ட் அவுட்டு. அப்போ படத்திற்கான ஓப்பனிங் எப்படி இருக்கும் அதை பொறுத்து தான் பார்க்கணும். ஜனவரி பத்தாம் தேதி. இதெல்லாம் மீறி ஜனநாயகன் படம் வந்து என்ன பேச போகிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது கண்டிப்பாக அரசியல்னு ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. இது தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் வந்து எனது முந்த நாள் தான் வந்து சச்சின் படம் ரீ ரிலீஸ். அந்த ரீ ரிலீஸுக்கு பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியர் ஷோலாம் போட்டு கொண்டாடினாங்க. வந்து சச்சின் படத்தை நம்ம நம்ம ஓடிடியில் அப்புறமா டிவியில் நிறைய பார்த்து பார்த்து சலிச்சிருந்தாலும் ஓகே, ஒரு ரீ ரிலீஸ் மாதிரியான ஒரு படம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு விஜய் படத்துக்கு. ஒரு பக்கம் வந்து குட் பேட் அக்லின்னு அஜித்தோட படம் பிளாக் பஸ்டராக அங்கே தெரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இது என்னென்னு தியேட்டரில் பெரிய ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குது. ஃபஸ்ட்டு டேவே அந்த படத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு கோடி ரூபாய் அப்படின்னு பெரிய விஷயங்க வந்து. ஏன்னா நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு ஒரு படம் வருது. இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அந்த படம் வந்து வணிக ரீதியாக ஒரு தோல்வி படம், விமர்சன ரீதியாக ஒரு வெற்றி படம்னு இருந்த அந்த படம் திரும்ப ரீ ரிலீஸில் தேட்டரில் பார்த்துருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு மிகப்பெரிய வரவேற்பு. இப்போ என்னென்னா, நான் ஒரு திரையரங்கு உரிமையாளர்கிட்ட பேசும்போது விஜய் அவருடைய அந்த கொள்கையிலிருந்து, இந்த கடைசி படம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த கொள்கையிலிருந்து அவர் மாற்றிக்கலாமே, அவர் இறங்கி வரலாமே அப்படின்ற ஒரு கோரிக்கை அதில் வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா முன்ன வச்ச காலை பின்ன வைக்கக்கூடாது. இத்தனை கோடி பேர் வந்து விஜய்க்காக அரசியலில் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட ஒரு அரசியலில் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. பிஜேபி அதிமுக அப்படின்ற ஒரு கூட்டணி அமைஞ்ச பிறகு விஜய் யாருடன் கூட்டணி வைப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி. எனக்கு கூட பார்த்தீங்கன்னா விஜய் தனித்து நிற்கிறத விட ஒரு கூட்டணின்ற ஒரு விஷயம் அவருக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். இப்போ ஒரு ஐம்பது சீட்டு விஜய் கட்சிக்கு கொடுக்குறாங்க ஒரு கூட்டணியில், சாலிடாக ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏ அடிப்பா அடிப்பாருங்க ரெண்டாயிரத்தி. ஏன்னா விஜயகாந்த் மூணு வருஷம் கழிச்சு பண்ண ஒரு விஷயத்தை மூணு வருஷம் கழிச்சு தான் அவருக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் வந்தாங்க. விஜய் இந்த மொல முதல் எலெக்ஷன்ல அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக கூட்டணி வேணும். ஏன்னா தனித்து நின்னா அவருடைய பலத்தை மட்டும் காமிக்கலாம். அந்த கூட்டணி மேபி அதுக்கு நாம் இப்போ நாம் நினைக்கிறத வந்து அவருக்கு இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் எத்தனை பேர் வந்து கூட மேபி சொல்லியிருக்கலாம் வந்து. இதெல்லாம் மீறி விஜயோடைய அடுத்த அரசியல் நகர்வு நிச்சயமாக மக்களை சந்திக்கிற பயணமாக இருக்கும். அந்த பயணம் மே பதினஞ்சு அல்லது பதினாறாம் தேதி தொடங்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.